Bismillah Arabic academy. வீட்டில் இருந்தபடியே குர்ஆனை அரபு மொழியில் படித்து புரிந்து கொள்ள வேண்டுமா? முஸ்லிம் மற்றும் முஸ்லிம் அல்லாதவர்கள், ஆண்கள் பெண்கள், வயது வரம்பு கிடையாது, கல்வி தகுதி தேவையில்லை. திறமை வாய்ந்த அனுபவமிக்க ஆசிரியர்களை கொண்டு வகுப்புகள் நடத்தப்படுகிறது. 3 மாதத்தில் குர்ஆனை சிறந்த முறையில் கற்றுத்தரப்படும். மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை அணுகுங்கள்.
delhi யில நடக்கக்கூடிய சம்பவங்கள் இன்னைக்கு நாடு முழுக்க பெரிய ஒரு பாதிப்பை ஏற்படுத்திட்டு இருக்குது. எந்த அளவுக்குன்னா பாஜக எம்பி எம்எல்ஏக்கள் வரிசையா ராஜினாமா பண்ணிட்டு போயிட்டே இருக்கிறாங்க. அதுவும் சாதாரண எம்பி எம்எல்ஏக்கள்ல குஜராத்ல நரேந்திர மோடியோட தொகுதியை சேர்ந்த எம்எல்ஏக்கள், அங்க இருக்கக்கூடிய எம்பிகள், இவங்க எல்லாருமே வரிசையா ராஜினாமா பண்ணிட்டு போகக்கூடிய அளவுக்கு delhi சம்பவம் சும்மா கில்லி மாதிரி பறந்துட்டு இருக்குது. இப்போ ஆம் ஆத்மியோட இப்போ வரைக்கும் அவங்களோட நிலவரம் என்னன்னு பார்க்கும்போது arvindkejriwal வந்து அவர் ஜெயில இருந்தே ஆட்சி செய்வாரு, அவர் தான் முதலமைச்சர், ஜெயில இருந்தே அவரோட ஆட்சியை தொடருவாரு அப்படின்னு சொல்லி கெஜ்ரிவாலோட மனைவி ஒரு வீடியோ மூலியமா அவங்க முழுமையான விவரங்கள் சொல்லி இருக்கிறாங்க. இருந்தாலும் பாஜகவுக்கு இன்னமும் அவங்களால பொறுக்க முடியல. இன்னமும் ஆம் ஆத்மி எப்படியா முடைக்கிறோம் அப்படிங்கிறதுக்காக ஆம் ஆத்மியில ஒரு முக்கியமான எம்எல்ஏவா இருக்கக்கூடிய gulabsinghyadav அவருடைய வீட்லயுமே இன்னைக்கு ரெய்டு நடத்தப்பட்டிருக்குது. அதாவது இந்த கட்சியில ஒரு பிரபலமான யாருமே இருக்கக்கூடாது, யாருமே களத்துல வந்து தேர்தல் பணி செய்யக்கூடாதுன்னு சொல்லி பாஜக இன்னமும் அந்த கட்சியை முடக்கக்கூடிய ஒரு வேலையில இறங்கிட்டு இருந்தாங்க. ஆனா இருந்தாலும் இவங்க யாரை முடக்கினாலும் அங்க நாங்க போராட்டத்தை கையில விடுற மாதிரி இல்ல, நாங்க களத்துல நிக்கிறோம்னு சொல்லி பஞ்சாப் முதலமைச்சர் இப்ப களத்துல இறங்கி இருக்கிறாரு. ஆம் ஆத்மியோட பஞ்சாப் முதலமைச்சரா இருக்கக்கூடிய bhagwantmann அவர் ஆல்ரெடி அங்க பஞ்சாப்ல பெரிய அளவுல ஒரு போராட்டம், கெஜ்ரிவாலுக்காக நீதி கேட்டு பஞ்சாப்ல பெரிய ஒரு போராட்டம் நடந்துட்டு இருக்கு. இன்னைக்கு அவர் பஞ்சாப்ல இருந்து delhi க்கு வந்திருக்கிறாரு. delhi க்கு வந்து ஒரு பெரிய அளவிலான ஒரு போராட்டம், பெரிய அளவிலான ஒரு பேரணியை கையில எடுத்து அங்க delhi யில இருக்கக்கூடிய ஷாஹிதி பார்க்னு சொல்லக்கூடிய ஒரு இடம், அந்த இடத்துல ஒரு பெரிய அளவுல ஒரு பேரணி ஆர்ப்பாட்டம் சும்மா தெறிக்க விட்டுட்டு இருக்கிறாரு. இப்ப இந்த போராட்டத்தை ஆம் ஆத்மி எந்தெந்த வகையில கொண்டு போற போறோம் அப்படின்றதை அறிவிச்சிருக்கிறாங்க. அடுத்த கட்ட போராட்டமா வந்து பிரதமர் மோடியோட உருவ பொம்மையை எரிக்கக்கூடிய ஒரு ஏற்பாடு செய்ய போறோம், அப்படி எங்களோட போராட்டத்தை கண்டினியூ பண்ண போறோம் அப்படின்னு சொல்லி ஒரு அறிவிப்பு கொடுத்திருக்காங்க. இது இல்லாம நாளை மறுநாள் மார்ச் 26 வந்து பிரதமருடைய வீடை முற்றுகையிட போறோம், கட்சி தொண்டர்கள் நாங்க எல்லாருமே ஒண்ணு சேர்ந்து பிரதமரோட வீட்டே போய் முற்றுகையிட்டு நியாயம் கேட்க போறோம் அப்படின்னு சொல்லி அடுத்த கட்ட அறிவிப்பு கொடுக்குறாங்க. இதுலயுமே அவங்க ஒரு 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 அழகான நடைமுறையை கடைபிடிக்கிறாங்க. நாங்க ஏன் மார்ச் 26 நாங்க சொல்றோம் அப்படின்னும் போது, மார்ச் 25 வந்து இங்க எல்லா மக்களும் ஹோலி கொண்டாடுவாங்க, எல்லாருமே சந்தோஷமா ஒரு ஹோலி கொண்டாடுவாங்க. அப்ப நம்மளுடைய இந்த போராட்டத்தினால அந்த கொண்டாடக்கூடிய மக்களுக்கு எந்த ஒரு பாதிப்பும் வந்துட வேணாம், அதனால ஒரு நாள் தள்ளி தான் பிரதமர் வீட்டை நாங்க முற்றுகையிட போறோம், ஆனா விடுற மாதிரி இல்ல, பிரதமரோட வீட்டை போய் முற்றுகையிட்டு அங்க நீதி கேட்க போறோம் அப்படிங்கிற ஒரு அறிவிப்புமே அவங்க கொடுத்திருக்காங்க. இதையும் தாண்டி delhi ராம்லீலா மைதானத்துல வந்து இந்திய கூட்டணியை சேர்ந்த எல்லாருமே இப்ப களத்துல இறங்க போறாங்க. அங்க எல்லா களத்துல இறங்கி, ஏன்னா தொடர்ந்து எல்லா மாநில அரசையுமே முடக்கக்கூடிய ஒரு வேலை. இப்பதான் ஜார்க்கண்ட் முதலமைச்சர் அரெஸ்ட் பண்ணாங்க, கவிதாவை அரெஸ்ட் பண்ணாங்க, இப்ப கெஜ்ரிவால் வரைக்கும் வந்துருச்சு அப்படின்னா இவங்க ஒரு மாநில நடைமுறையை எல்லாம் ஆக்கிடுவாங்க, இதை விடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இன்னைக்கு இந்திய கூட்டணியை சேர்ந்த எல்லா கட்சியை சேர்ந்த எல்லா தொண்டர்களுமே delhi ராம்லீலா மைதானத்தில் இறங்கி ஒரு பெரிய அளவிலான ஒரு போராட்டத்தை கையில் எடுக்கிறதுக்கான அதுக்கான அறிவிப்புமே கொடுத்திருக்கிறாங்க. அப்போ ஒட்டுமொத்தத்துல தலைநகர் delhi யில இனிமே தரமான சம்பவங்கள், பாஜகவுக்கு ஒரு பெரிய தலைவலி கொடுக்கக்கூடிய சம்பவங்கள் அங்க நடக்க காத்துட்டு இருக்கு அப்படின்றது நமக்கு புரிய வருது. இந்த இடத்துல நம்ம இன்னொரு விஷயத்தையுமே நம்ம யோசிச்சு பார்க்க வேண்டியது முக்கியம். அதாவது 2014க்கு முன்னாடி இதே ஆம் ஆத்மி தான் அங்க போராட்டத்தை கையில் எடுத்தாங்க. அன்னைக்கு ஆட்சி செஞ்சுட்டு காங்கிரஸுக்கு எதிராக பெரிய அளவிலான ஒரு போராட்டம் பண்ணி மக்களை எல்லாம் ஒண்ணு திரட்டி ஒரு போராட்டம் பண்ணாங்க. அதனாலதான் ஒரு ஆட்சி மாற்றம் ஏற்படுறதுக்கே ஒரு காரணமாச்சு. அது நாடு முழுக்க பிரதிபலிச்சிச்சு. இன்னைக்கு அவங்களுக்கே ஒரு பெரிய பிரச்சனை ஏற்பட்டிருக்கு. அதனால ஆம் ஆத்மி இந்த விஷயத்தை சும்மா விட மாட்டாங்க. இந்த delhi யில இன்னமும் பெரிய தரமான சம்பவங்கள் பண்ணி அந்த சம்பவம் நாடு முழுக்க பெரிய பாதிப்பு ஏற்பட்டு பாஜகவுக்கு எல்லா வகையிலுமே அவங்க செக் வைப்பாங்க அப்படின்னு தான் அந்த சம்பவம் எதிர்பார்க்கப்படுது. இந்த டைம்ல தான் பாஜகவை சேர்ந்த பல எம்பிகள் பல எம்எல்ஏக்கள் தொடர்ந்து ராஜினாமா பண்ணிட்டு போயிட்டே இருக்கிறாங்க. இப்போ அந்த வாட்ஸ்அப் குரூப்ல நம்ம பார்த்திருப்போம், யாராவது ஒருத்தவங்க நம்மள வாட்ஸ்அப் குரூப்ல சேர்த்து விட்டுருவாங்க, அந்த குரூப்ல ஒரு மெசேஜுமே வராது. அப்போ டக்கு டக்கு டக்குன்னு இவர் லெஃப்ட் ஆயிட்டாரு இவர் லெஃப்ட் ஆயிட்டாருன்னு வரும் பார்த்தீங்களா? அந்த மாதிரி தான் இன்னைக்கு பாஜக நிலைமை. வரிசையா ஒவ்வொருத்தரா ராஜினாமா பண்ணிட்டு போயிட்டு இருக்காங்க. இதுல முதல் ராஜினாமா பார்த்தோம்னா நேத்து நடந்தது, மார்ச் 23 நேத்து நடந்த ராஜினாமா. மோடியோட தொகுதியில குஜராத்ல இருக்கக்கூடிய வடோதரா தொகுதி, அந்த தொகுதியில இருக்கக்கூடிய பாஜக எம்பியா இருக்கக்கூடிய ரஞ்சன் பட் அவங்க இப்ப ராஜினாமா செஞ்சிருக்காங்க. இந்த ரஞ்சன் பட் யாருன்னா 2014 நாடாளுமன்ற தேர்தலில் மோடி வந்து 2 தொகுதியில போட்டிடுறாரு. குஜராத் வடோதரா தொகுதி, இன்னொன்னு உத்தரப்பிரதேச வாரணாசியில 2 இடங்கள்ல போட்டிடுறாரு. 2 இடங்களுமே ஜெயிச்சிட்டாரு. அப்போ நமக்கு உத்தரப்பிரதேசம் வந்து ரொம்ப முக்கியம், ஏன்னா அங்கதான் 80 தொகுதிகள் இருக்கு, அது முக்கியங்கிறதால குஜராத் நம்ம ஊர் எப்போனாலும் பாத்துக்கலான்றதுக்காக குஜராத்ல வடோதரா தொகுதியை நரேந்திர மோடி ராஜினாமா பண்றாரு. ராஜினாமா பண்ணிட்டு அந்த இடத்துல பாஜக சார்பில் நிக்க வச்சவங்க தான் இந்த ரஞ்சன் பட். அதாவது நம்ம ஊரு சேர்ந்தது நம்ம முக்கியமான ஒரு தொகுதி. அப்ப அந்த இடத்துல ஒருத்தர் நிக்க வைக்கிறாங்கன்னா அவங்க எவ்வளவு ஒரு முக்கியமான ஆள் நம்ம புரிஞ்சுக்கணும். இந்த ரஞ்சன் பட்டை அந்த இடத்துல நிக்க வச்சாங்க, அவங்க அந்த இடத்துல ஜெயிச்சாங்க. திரும்ப 2019 அதே ரஞ்சன் பட்டுக்கு அங்க சீட்டு கொடுக்கப்பட்டுச்சு, அவங்களுமே அங்க ஜெயிச்சாங்க. இப்ப திரும்ப மூணாவது முறையா 2024 அவங்களுக்கு அதே தொகுதியில சீட்டு கொடுக்கப்படுது, அவங்களுக்கான பேர் எல்லாமே அறிவிச்சாச்சு. திடீர்னு பார்த்தோம்னா நேற்று ரஞ்சன் பட்டு சார்பில் இருந்து ஒரு அறிக்கை ஒண்ணு வெளியிடுறாங்க, நான் இந்த தேர்தலில் போட்டியிடல அப்படின்னு சொல்லி அவங்க இப்ப விலகி வந்திருக்கிறாங்க. சரி, போட்டியிடலன்றாங்க, இவ்வளவு 3 2 10 வருஷமா அங்க எம்பியா இருந்தாங்க, இப்ப திடீர்னு இவங்க விலகி வர்றதுக்கான காரணம் என்ன அப்படிங்கும் போது எனக்கு அங்க வந்து சில அதிருப்தி ஏற்பட்டிருக்குது, சில பேருக்கு முன்னாடி எனக்கு கருத்து வேறுபாடு ஏற்பட்டிருக்கு அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்றாங்க. கருத்து வேறுபாடுக்கெல்லாம் வந்துட்டு அதுவும் சீட்டு அறிவிச்சதுக்கு அப்புறம் பின்வாங்கி வரவங்களும் பாஜக சேர்ந்தவங்க. பிரிஜ் பூஷன் அவ்வளோ பெரிய நாடு முழுக்க அழுத்தம் கொடுக்கப்பட்டு அவர் பின்வாங்கி வரல. அப்ப இந்த மாதிரி அழுத்தங்களுக்கெல்லாம் அஞ்சுற ஆளா இவங்க அப்படின்ற கேள்வி. அப்ப இதுக்கு பின்னாடி பெரிய பெரிய காரணங்கள் இருக்கு அப்படின்றத எதிர்பார்க்கப்படுது. இப்போ மோடியோட தொகுதியில இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான எம்பி அவங்க ராஜினாமா பண்ணிட்டு வந்திருக்காங்க. நெக்ஸ்ட் பார்த்தோம்னா இப்ப இந்த ரஞ்சன் பட் இவங்க ராஜினாமா பண்ணோடனே அதே குஜராத்ல இருக்கக்கூடிய சபர்கந்தான்னு சொல்லக்கூடிய ஒரு பகுதி, அந்த பகுதியை சேர்ந்த எம்பி பிகாரி தாக்கூர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு எம்பி அவங்களுமே அதே நாள்ல ராஜினாமா பண்றாங்க. நான் வந்து போட்டியிடல அப்படின்னு சொல்லி அறிவிக்கிறாங்க.
இந்த பிகாரி தாக்கூர் இவங்க பார்த்தோம்னா இவங்களுமே அதே சபர்கந்தா தொகுதியில 10 வருஷமா எம்பியா இருக்கக்கூடிய ஒரு நபர். 2014 19 2 வருஷமும் தொடர்ந்து அவங்க தான் அறிவிச்சாங்க, அவங்க தான் ஜெயிச்சாங்க. மூணாவது முறையா அவங்களோட பேரை பாஜக அறிவிச்சாச்சு. பேரை அறிவிச்சதுக்கு அப்புறம் அவங்க திடீர்னு போய் கட்சியில போய் சொல்லிட்டு இல்லைங்க நான் போட்டியிடலைங்க, நான் விலகிடுறேங்க அப்படின்னு சொல்லி அவங்க சார்பில் ஒரு அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. சரி, இவங்க சொல்றதுக்காக ஏதாவது வேல்யூவான ஏதாவது பாயிண்ட் இருக்கா அப்படின்னு கேட்டோம்னா இவங்க என்ன காரணம் சொல்றாங்கன்னா, என்னுடைய சமூகத்து பேரு, இப்ப அவங்க வந்து பிகாரி தாக்கூர், தாக்கூர் சமூகத்தை சேர்ந்தவங்கன்னு சொல்லி சொல்லப்படுதுல, என்னுடைய சமூகம் பேர்ல வந்து ஒரு சின்ன சர்ச்சை உருவாச்சு. இவங்க வந்து முன்னாடி காலத்துல வந்து பிகாரி டாமோர் அப்படின்னு சொல்லி தான் அவங்க சமூகத்தை பேர் வச்சிருந்தாங்க. இப்ப அந்த தொகுதியில வந்து சபர்கந்தா தொகுதியில தாக்கூர் சமூகத்தை சேர்ந்த ஓட்டு அதிகமா இருக்கு, அதனால பிகாரி தாக்கூர்னு பேர் வச்சிருக்காங்கன்னு சொல்லி ஒரு சர்ச்சை ஏற்பட்டுச்சு. அதனால இவங்க வந்து இப்ப சீட்ல இருந்து விலகி போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி ஒரு காரணம் சொல்லப்படுது. இதுவுமே நம்புற மாதிரி இல்ல. அவங்க பிகாரி தாக்கூர்னு சொல்லி இன்னைக்கு ஒண்ணும் இல்ல, 10 வருஷமா எம்பியா இருக்கும் போது அவங்க தாக்கூரா டாமோரா அப்படிங்கிற அந்த சர்ச்சை அப்ப உருவாகலையா, இப்ப மட்டும் இது ஒரு காரணமா சொல்லி இவங்க விலகி போறாங்க அப்படிங்கும் போது இதுவுமே நம்புற மாதிரி ஏத்துக்கிற மாதிரியான ஒரு காரணமாவும் இல்ல. அடுத்து பார்த்தோம்னா அதே குஜராத்ல அதே மோடியோட தொகுதி, அதே வடோதரா தொகுதியில இருக்கக்கூடிய சவுலின்னு சொல்லக்கூடிய ஒரு பகுதி, அந்த பகுதியோட எம்எல்ஏவா இருக்கக்கூடிய கேதன் இனாம்தார் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பாஜக எம்எல்ஏ அவருமே ராஜினாமா செஞ்சிருக்கிறாரு. ஆனா இவர் வந்து ஒரு காமெடி பீஸ். இவர் வந்து யாருன்னா 2012 இதே தொகுதியில சுயேட்சையா நின்று ஜெயிச்ச ஒரு நபர். அதுக்கப்புறம் பாஜக போய் ஜாயின் பண்றாரு. 2017 எலெக்ஷன்ல அதே இடத்துல நின்று போட்டிட்டு எம்எல்ஏ ஆகுறாரு. அடுத்து 2022 அதே இடத்துல போட்டிட்டு எம்எல்ஏ ஆகுறாரு. கிட்டத்தட்ட 10 வருஷத்துக்கு மேல 10-12 வருஷமா அந்த இடத்துல எம்எல்ஏ இருக்கக்கூடிய ஒரு நபர். இப்போ அவரு பாஜக போய் நான் ராஜினாமா பண்ணிடுறேங்க அப்படின்னு சொல்லி ராஜினாமா கடிதம் கொடுத்திருக்காரு. என்னப்பா காரணம் அப்படின்னா, இல்ல ஒரு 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 மரியாதை இல்லைங்க, ஒரு மனுஷனுக்கு சுயமரியாதை முக்கியங்க அப்படின்னு சொல்லி ராஜினாமா கடிதம் கொடுத்து வந்துட்டாரு. அதுக்கடுத்து அங்க சில பேச்சுவார்த்தைகள் அவர்கிட்ட நடத்தப்பட்டுச்சு. அதுக்கடுத்து இல்ல நான் ராஜினாமா வாபஸ் வாங்கிடுறேன் அப்படின்னு சொல்லி வாபஸ் வாங்கிட்டாப்ல. இவருக்கு வந்து இதே வேலை. இதுக்கு முன்னாடி 2020லயுமே ஒரு தடவை ராஜினாமா பண்ண ஒரு ஆள் தான் அவரு. 2020ல நான் எம்எல்ஏ பதவி ராஜினாமா பண்றேங்க, நான் கோச்சிக்கிட்டேங்க அப்படின்றாரு. என்னப்பா அப்படின்னும் போது அதிகாரிகள்லாம் இருக்கிறாங்களே என் பேச்ச ஒழுங்கா கேட்க மாட்டாங்கன்னு சொல்லி அப்பவுமே இதே மாதிரி ராஜினாமா பண்ணி ஜோக் காட்டின ஒரு நபர் தான். இப்ப திரும்ப ராஜினாமா பண்ணாரு. அப்புறம் அவங்க மேல்மட்டத்துல இருந்து பேச்சுவார்த்தை நடத்தணும்னு ராஜினாமா வாபஸ் வாங்கிட்டாரு. இது ஒரு காமெடி பீஸ். இப்ப இந்த ராஜினாமா பார்த்தோம்னா இது குஜராத்தோட நிக்கல, இன்னும் பல மாநிலங்கள்ல ராஜினாமா தொடர்ந்துகிட்டே இருக்குது. அதுலயும் குஜராத்ல இப்படி ராஜினாமா தொடர்ந்து நடந்துட்டு இருக்குன்னும் போது இது அமித்ஷா வரைக்கும் பெரிய ஒரு பாதிப்பை ஏற்படுத்தியிருக்கும். ஏன்னா அமித்ஷா இப்ப குஜராத்ல திரும்ப அதே காந்தி நகர் தொகுதியில நிக்கிறாருங்கும் போது குஜராத்ல எப்படி நம்ம ஒரு பாதிப்பை சந்திச்சுட்டு இருக்கோமேன்னு சொல்லி அவங்களுக்கு உண்மையில ஒரு ஆட்டம் கண்டிருக்கோம். குஜராத்தை தாண்டி அடுத்து எங்க ராஜினாமான்னு பார்த்தோம்னா அசாம்ல நடந்திருக்குது. அசாம்ல வந்து பாஜக சிறுபான்மை எம்எல்ஏ, அதாவது பாஜக முதல் சிறுபான்மை எம்எல்ஏ அப்படின்னு சொல்லக்கூடிய அமீனுல் ஹக் லஸ்கர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பாஜக சேர்ந்த ஒரு நபர். இவர் வந்து ஒரு எம்எல்ஏவா இருந்தாரு, முன்னாள் துணை சபாநாயகர் வரைக்கும் பொறுப்புல இருந்த ஒரு நபர். அவரு இப்ப பாஜக போயிட்டு என்னோட ஒட்டுமொத்த அடிப்படை உறுப்பினர் பொறுப்புல இருந்துமே ராஜினாமா பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லி ராஜினாமா பண்ணிட்டு இப்போ வந்து காங்கிரஸ்ல வந்து சேர்ந்திருக்கிறாரு. அவர்கிட்ட நீங்க ராஜினாமாக்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்கும்போது, பாஜக வந்து அவங்களுடைய அடிப்படை சித்தாந்தத்துல இருந்து அவங்க விலகி போயிட்டாங்க, வெறும் வகுப்புவாத அரசியலை மட்டுமே கையில எடுக்கிறாங்க, வெறும் மத மோதல்கள், மத பிரிவினை இதை மட்டுமே கையில எடுத்து ஒரு அரசியல் செய்யறாங்க, அதனால அந்த பாஜக நான் இருக்க மாட்டேன், அதனால அசாமுடைய காங்கிரஸுடைய மாநில தலைவரை சந்திச்சோம், சோனியா காந்தியை சந்திச்சோம், நான் வந்து காங்கிரஸ்ல சேர்ந்துட்டேன் அப்படின்னு சொல்லி ஒரு அறிக்கை கொடுத்திருக்கிறாரு. நெக்ஸ்ட் மத்திய பிரதேசத்துடைய ஒரு முக்கியமான பாஜக எம்பி அஜய் பிரதாப் சிங் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நபர் தன்னோட எம்பி பதவியை இப்ப ராஜினாமா பண்ணிட்டு வந்திருக்கிறாரு. அவர்கிட்ட போய் கேக்குறாங்க, ஏங்க ஒரு எம்பி பதவியை ராஜினாமா பண்ணிருக்கிறீங்களேங்க, இன்னும் எலெக்ஷன் கொஞ்ச நாள் தான் இருக்கு, இந்த டைம்ல ராஜினாமா பண்றீங்களே, இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்கும்போது, பாஜகவுடைய ஆட்சியில ஊழல் தரவிரிச்சு ஆடுது, இங்க ஊழல்லாம் இங்க இவங்க ஊழலுக்கு எதிரான ஒரு அரசியல் பண்ணுவாங்க நம்பிதான் நான் இங்க வந்தேன், ஆனா இங்கதான் ஊழல் தலைவிரிச்சு ஆடுது, ஊழல்வாதிகளுக்கு ஊழல் செய்யக்கூடிய நபர்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கக்கூடிய ஒரு இடமா பாஜக இருந்துட்டு இருக்குது, அதனால இப்படிப்பட்ட இடத்துல நான் இருக்கிறதுக்கு அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லி ஒட்டுமொத்தமா பாஜக விட்டு இன்னைக்கு மத்திய பிரதேசத்தோட ஒரு முக்கியமான எம்பி ராஜினாமா பண்ணிட்டு வந்திருக்கிறாரு. இதுக்கு முன்னாடி போன வாரத்துல தான் ராஜஸ்தானுடைய பாஜக எம்பியா இருந்த ராகுல் கஸ்வான் ராஜினாமா பண்ணாரு. ஹரியானாவுடைய பாஜக எம்பியா இருந்த பிஜேந்திர சிங் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர், இவங்க எல்லாம் போன வாரம் தான் ராஜினாமா பண்ணாங்க. அவங்க ராஜினாமா பண்ணதுக்கு அவங்க சொன்ன காரணமும், இவங்க வெறும் மதத்தை வச்சு மட்டுமே அரசியல் பண்றாங்க, மத பிரிவினை மட்டுமே பாக்குறாங்களே தவிர நாடோட முன்னேற்றத்துக்கு எந்த ஒரு யோசனையுமே உங்க கையில இல்ல அப்படின்னு சொல்லி ராஜினாமா பண்ணிட்டு போன வாரம் தான் காங்கிரஸ்ல வந்து சேர்ந்தாங்க. இப்ப அடுத்த இந்த ஒரு வாரத்துக்குள்ள தொடர்ந்து பாஜகவுல இத்தனை ராஜினாமாக்கள், குறிப்பா குஜராத்ல இப்படிப்பட்ட ராஜினாமா நடக்கிறதால பாஜகவுடைய அடிமட்டமே இன்னைக்கு ஆடி போயிருக்கிறாங்க தான் சொல்லணும். இவங்க வந்து ஆம் ஆத்மியை தொடர்ந்து ஆம் ஆத்மி தலைவர்கள் எல்லாருமே முடக்கி, ஆம் ஆத்மி இன்னைக்கு ஒரு எம்எல்ஏ கூட விட்டு வைக்காத அளவுக்கு ஆம் ஆத்மியை முடக்குறாங்க. காங்கிரஸ் அவங்களோட பிரச்சாரத்துக்கு போக கூடாதுங்கிறதுக்காக காங்கிரஸோட பேங்க் அக்கௌண்டே சீஸ் பண்ணி வச்சிருக்காங்க. இப்ப நம்மளே பாத்துக்கிறோமே, நம்ம வீடு நம்ம சம்பாதிச்சிட்டு இருக்கோம், பேங்க்ல பணம் வச்சிருக்கிறோம், நம்மளுடைய பேங்க் அக்கௌண்ட் நம்மளோட ஏடிஎம் கார்டு எல்லாத்தையுமே முடக்கிட்டா நம்ம எப்படி ஃபேமிலி ரன் பண்ண முடியும், எப்படி வீட்டு வாடகை கொடுக்க முடியும், எப்படி குடும்பத்தை நடத்த முடியும்? அப்போ ஒரு கட்சிக்கு இந்த தேர்தல் நேரங்கிறது ரொம்ப அத்தியாவசியமான ஒரு நேரம். அந்த டைம்ல பேங்க் அக்கௌண்ட்டை முடக்கிறதுங்கிறது அவ்வளவு பெரிய சர்வாதிகாரம். அப்படியே ஆம் ஆத்மியை காங்கிரஸ் எல்லாருமே முடக்கி எல்லாருடைய காலை வர்றதுக்கு பிளான் பண்ணாங்க. ஆனா இன்னைக்கு உங்களுடைய அடிமட்டமே ஆடி போகக்கூடிய அளவுக்கு ஒரு பக்கம் தேர்தல் பத்திர ஊழல்ல சிக்கியிருந்தாங்க, இன்னொரு பக்கம் சுப்ரீம் கோர்ட் போட்டு வெளுத்து வாங்குது, விவசாயிகள் போராட்டம் ஒரு பக்கம்னு சொல்லி எல்லா பக்கமும் இவங்க அடி வாங்கிட்டு இருக்க நேரத்துல இன்னைக்கு சொந்த கட்சியை சேர்ந்த எம்பி எம்எல்ஏக்கள் வரிசையா ராஜினாமா பண்றதால நீ எப்ப அடுத்தவன் காலை வரணும்னு நினைச்சியோ உன்னோட அடிமட்டமே ஒட்டுமொத்தமா காலியா போயிரும் அப்படிங்கறதா இங்க தெரிய வருது. அதனாலதான் இன்னைக்கு ஒட்டுமொத்த பாஜகவுமே கதறிட்டு கிடக்குறாங்க. கூடவே இப்ப அடுத்த கட்டம் ஆம் ஆத்மி என்ன செய்ய போறாங்க அப்படிங்கறதா இங்க ட்விஸ்ட். ஆம் ஆத்மி இந்த உருவ பொம்மை எரிக்க போறேன்னு இருக்காங்க, பிரதமரோட வீட்டை முற்றுகையிட போறேன்னு சொல்லியிருக்காங்க. மொத்தமா இந்திய கூட்டணி ஒட்டுமொத்தமா delhi யில களமிறங்கி பெரிய அளவுல போராட்டம் செய்ய போறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால பாஜகவுக்கு இனி அடுத்தடுத்த ஆப்புகள் தரமா காத்துட்டு இருக்கு அப்படின்னு எதிர்பார்த்து காத்திருக்கலாம்.
வேட்டை பராக்.